சொன்ன உடனேயே 5வது நிமிடத்திலேயே உலகம் முழுக்க தமிழக வெற்றி தேவுடைய சின்னம், தமிழக வெற்றி தேவுடைய சின்னம், தமிழக வெற்றி தேவுடைய சின்னம்.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
தமிழக வெற்றி தேவுடைய சின்னம் தமிழக வெற்றி தேவுடைய சின்னம் விசில் என்பது எல்லோருக்கும் தெரியும்.
என்ன? ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே.
உலகம் முழுக்க தமிழக வெற்றி தேவுடைய சின்னம், தமிழக வெற்றி தேவுடைய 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 விசில் என்பது.
இவங்களை அடையாள காட்ட வேண்டியது என் வேலை, அழிக்க வேண்டியது உன் வேலை.
சத்தியம் தோற்பதில்லை. Truth never fails. சத்தியம் எப்போதும் தோற்கில்ல. சத்தியமேவ ஜெயத்தே.
பல தற்குறிகளை ஏற்கனவே பொழந்திருக்கேன், இப்போ பஞ்சாயத்தை துவங்குறதுக்கு வந்திருக்கேன். ட்ரோல் அரக்கன் நான், troll அரக்கன், troll அரக்கன் நான், ட்ரோல் அரக்கன். என்ன மாமா ஸ்டார்ட் பண்ணலாமா?
எதுவும் தெரியாதுன்னு நினைச்சா இவ்ளோ விஷயம் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களா?
எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க, எனக்கு சத்தியமா ஒண்ணுமே தெரியாது.
ஆ சோக்கு, ஈ சோக்கு, 64 கல சோக்கு, எல்லா சோக்கை விட பெரும் சோக்கு அவன் சோக்கு.
எனக்கு சரியா பேச கூட தெரியாது.
வாயில புண்ணா வாந்தி வருதா?
நான் அவரை பார்த்து தான் ஒண்ணு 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 கத்துக்கினேன்.
இவரை வச்சு தான் எல்லாமே நான் பண்ணிட்டு இருக்கிறேன். இவரு தான் தெய்வம், தெய்வம். ஏதாவது சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம், அன்பு எல்லாத்தையுமே கொடுக்கறது இவரு தாங்க. இவர் முகத்தை பார்த்தா போதுங்க, கருணை வந்துருங்க. யாருக்கும் எந்த துரோகமும் செய்யறதுக்கு வராதுங்க. நல்ல மனிதருங்க.
ஏய், நைட்டு ஃபுல்லா குடிச்சிட்டு மட்டையாயிட்டு காலையில வந்து விடுற.
அவர் என்ன செய்வாரோ அதெல்லாம் அப்படியே செய்வேன். எனக்கு சரியா பேச கூட தெரியாது.
எனக்கு எதுவும் பேச கூட தெரியாதுங்க. நான் வந்து எங்க அண்ணனை பார்த்து பார்த்து வளர்ந்தவங்க. போட்டாவே நான் பயந்துட்டேன். ஆஹா,
எனக்கு சரியா பேச கூட தெரியாது.
ஏய், இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
எப்போ எவனையாவது தூக்கி வச்சு பேசிக்கிட்டே இருக்கணும். லெவல் ஐயோ கடவுள், அவர் பேண்ட் அவரே போட்டுக்கிறாரு, அவர் சோத்த அவரே தின்னுக்கிறாரு, அவர் குண்டியை அவரே கழுவிக்கிறாரு. What simplicity. பார், எவனுமே எவனை விடையும் பெரிய ஆள் கிடையாது.
அவரு மாதிரி தான் பாத்தீங்கன்னா போட்டா கூட பாருங்க, அங்காளம்மா போட்டா கூட அவரை பார்த்தா நான் வச்சுன்னு இருக்கேன் பாருங்க.
மென்டல் ஹாஸ்பிடலுக்கு ஃபோன் பண்றான்.
இங்க பாருங்க. ஏன்னா நானு எனக்கு அவரு தளபதி மேல அவருக்கு அவ்வளவு பாசம்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்? சத்தியமா 25 வருஷத்துக்கு முன்னாடி என்னையே நான் பார்த்த மாதிரி இருக்கு. 10 மடங்கு இருக்கான். ஒண்டி ஆளா நின்னு தட்டுறான்.
நம்ம பசங்க கொஞ்ச நாளா வந்து 2 நாளா வந்து ஏடிஎம்கே அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படியே தம்பி?
ஐயோ, இப்படி உலகம் தெரியாம இருக்காரு.
தயவு செஞ்சு வேண்டாம். ஃபைனல்ஸ் வந்துட்டோம், ஃபைனல்ஸ் வந்துட்டோம்.
நீங்களா? What a surprise.
2 நாளா வந்து ஏடிஎம்கே அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு வேண்டாம்.
பிரியாகுமார் என்ன பயந்துட்டியா?
பயமா?
பயந்துட்டா.
எனக்கு என்ன பயம்?
தெரியுதுடா, கால் எடுக்க கொஞ்சம் இதா இருக்கு.
tvk DMK முதல் தெளிவாயிடணும். நம்ம யார் கூட சண்டை போடணும்னு தெளிவாயிடணும். அவுட் ஆஃப் சிலபஸ்ல இருக்கவங்களோட சண்டை போட்டீங்கன்னா டைம் வேஸ்ட்.
நானும் உங்களை கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே வரேன். நீங்களும் தலைவர் மாதிரி பல தத்துவங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு டாக்டர் பட்டம் கொடுக்கலாம்.
அட, நமக்கு எது கமல்.
இப்போ உங்களுக்கு வருத்தம் என்னன்னா, அவங்க பொண்டாட்டி புள்ளையா இருக்காங்க, உங்களை விட்டுட்டாங்க.
பொண்டாட்டி புள்ளைங்க மச்சினிச்சி மாமியா கீமியா எல்லாம் ஒன்னா கூடிட்டாங்க. நான் ரோட்ல நிக்கிறேன் கோயம்பேட்டுல. பகல்ல ஈ தொல்லை, நைட்ல கொசு தொல்லை.
ஆளாளுக்கு என்ன பேசிட்டே போட்டோம். ஒன்லி நம்ம டார்கெட் தலைவர் சொன்ன மாதிரி டிஎம்கே டிஎம்கே டிஎம்கே.
நாம நடத்துற இந்த ஆபரேஷன் உரிமைக்கும் உறவுக்கு நடக்கிற உச்சக்கட்ட ஆபரேஷன். இதுல நாம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் நிதானமா ஜாக்கிரதையா இருக்கணும். ஓகே? அப்ப இவ்வளவு நேரம் குத்து மதிப்பா தான் கிடக்குறியாடா?
ஆமா. அவங்க ஒரு 4 வருஷமா காணோம், எங்க இருக்காங்கன்னே தெரியல. ஏடிஎம்கே ஆல்ரெடி காணாம போயிடுச்சு.
என்ன ரொம்ப டேமேஜ் பண்றடா.
நம்ம சோசியல் மீடியா வாரியர்ஸ் தோழர்கள் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், ஃபோக்கஸ் டிஎம்கே.
ரஜினி மேலே கை வைக்கிறியா? ரஜினி மேல கை வச்சா நான் பாக்குறியா? கமல் நீங்க சும்மா இருங்க. கமல் ரஜினி மேல கை வச்சா நான் காட்டணும். கமல் கம்னு கமல், நீ கம்னு கமல்.
இவங்களாம் அடிச்சு தோண தோண இனிமே வந்து சூரியன் வரக்கூடாது, ரெட்டலை வரக்கூடாது. ஒரே தளபதி விஜய். மக்கள் எல்லாம் ஏத்துக்கிட்டாங்க. கண்டிப்பா நல்லதே கெட்டதோ பொறுப்பு கொடுக்குறாங்க, பொறுப்பு கொடுக்கல, ஜெயிக்க வைக்கணும், நல்ல ஆட்சி வர வைக்கணும்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ஒரு 200 கோடியை விட்டுட்டு மயிர புடுங்க வர்றாரு. ஏன் நீ வந்து அதோட அதிகமா சம்பாதிக்கிறதா சார் வர்ற? சீமான் ஒரு ஆள் தான் தமிழனுக்காக இருக்கா சார். சீமான் இல்லைனாக்க தமிழ் தேசியம் அழிஞ்சு தமிழ் பாதுகாப்பு இல்லை சார்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்? ஏங்க இது என்ன ஆக்ஷன் பிலிமா காமெடி பிலிமா?
Killer film.
ஓஹோ.
100 ரூபாய் டிக்கெட்டுக்கு 100 ரூபாய் டிக்கெட்டை தன்னுடைய ரசிகன் வந்து 500 ரூபாய் கொடுத்து வாங்குறத கண்டும் காணாம இருக்கிற நடிகர்கள் நல்லா நோட் பண்ணீங்க சார்.
ஏங்க கில்லர் பிலிமிங்கிறீங்க, கிங்காங்க காட்டுறாங்க.
நீ தான்டா அந்த குரங்கு.
நானா?
நடிகர்கள் திடீர்னு அப்படி மக்கள் மேல பாசம் பொங்க நான் வந்து உங்களுக்கு சேவை பண்ண வர்றேன், கட்சி ஆரம்பிக்கிறேன்னு வர்றேன்னா உங்களுக்கு யார் பணம் கொடுத்தா? அதுதான் என் கேள்வி.
ஐயோ, அங்க என்ன எம்ஜிஆர் படமா ஓடிக்கிட்டு இருக்கு? விசில் அடிச்சு கை தட்டுறீங்க.
ஏங்க, நான் ஆதாரத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டேன். அதுவே என்ன பேசியிருக்குன்னு நீங்க பாத்தீங்க.
அதே நேரம் இதை விஜயே நேரடியா கோயம்பேடு ரோஹிணி தியேட்டர்ல போய் பிளாக்ல டிக்கெட் வித்த மாதிரி பேசுறது இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ஒரு அயோக்கியத்தனமான பேச்சு. அதிமுக அப்படி ஒரு கருத்தை தான்
செருப்பால் அடிப்பேன். ஏன் முன்னுக்கு முன்னா மரணம் பேசுறது என்ன தெரியுது? இது பைத்தியமா இல்லையா?
என்ன சொன்ன? 7 நாள்ல என்ன முடிக்கிறியா? எண்ணி 7 செகண்டுக்குள்ள உன்னை நான் முடிக்கிறேன். புரியலையா? கொஞ்சம் பாரு.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
அம்மா மறையவில்லை. அம்மாவின் ஆன்மா இதே மண்டபத்தில் அண்ணன் எடப்பாடியாரின் உருவத்திலே பார்த்து கொண்டிருக்கிறது. நம்முடைய ஒவ்வொரு அசைவையும் கவனித்துக் கொண்டிருக்கிறது.
தவெக கட்சியை பத்தி பேசணும்னு சார் நான் ஒரு விஷயம் நான் ரொம்ப ஆச்சரியமா பார்த்தேன். கட்சியில சேர்ந்தேன், 10வது நாள் பொறுப்பு கொடுத்தாங்க, அடுத்த 10வது நாள் மேடை ஏற்றிட்டாங்க.
உண்மைதான், இந்த மாதிரி வேற எந்த கட்சியுமே நடக்காது. ஏன்னா இந்த மாதிரி வேற எந்த கட்சியுமே இருக்காது. ஏதோ பெருசா சொன்னாங்க, எங்க கட்சியில உழைக்கிறவங்களுக்கு தான் இடம் கொடுப்போம்னு. அப்படி நீங்க இப்ப இந்த கட்சிக்காக என்ன உழைச்சிட்டீங்க, உங்களுக்கு இடம் கொடுத்துருக்காங்க? இருந்து என்ன புரியுது? கட்சிக்காக உழைக்கிறதுலாம் மேட்ரு இல்லை. இன்ஸ்டா நீ அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ் வச்சிருக்கியா? டிவி கேட்க ஆதரவா பேசுறியா? உன் நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கா? வா கட்சியில சேரு, மேடை ஏறு, ஸ்பீச்சை போடு, அவ்வளோதான்.
அறிவு கட்டவளே, இன்னும் அவனுக்கு புரியல.
விஜய் வந்து செய்தியாளர்களை நேரடியா சந்திக்காம இருக்காரு, அது என்ன காரணம்? இன்னைக்கு முதற்கொண்டு பொதுக்குழு நடந்திருக்கு, தலைவர்கள் யாருமே வந்து பத்திரிகைகளை சந்திச்சு பேசல. ஏன் செய்தியாளர்களை சந்திக்கிறத அவர் தவிர்க்கிறார்?
செய்தியாளர்கள் ஏன் சந்திக்கணும்? அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது.
நாங்க என்ன வாயிலேயே வடை சுடுறதுக்கு டிஎம்கேவா? டிவிகேடா?
வாயில வாழைப்பழத்தை
டிவிகேடா?
இவ்வளவு பெரிய கல்லு கையில இருக்கு, பஞ்சு டைலாக பேசுற.
அனைவருக்கும் வணக்கம். தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பிகள் அனைவருக்கும் வணக்கம். தளபதி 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 தளபதி, தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். நாளைய முதல்வர், நாளைய முதல்வர், நாளைய முதல்வர் 2026 நமது. வணக்கம், நன்றி.
இப்ப 5 கொள்கை தலைவர்கள் அறிவிச்சாங்களா, உங்களுக்கு யாரை பிடிக்கும் அதுல?
இப்ப ஜாயின் பண்ணிக்கிறேன்ல செங்கோட்டையன் ஓகே.
செங்கோட்டையன். கொள்கை தலைவர்
என்ன கொள்கை தலைவர்ல இப்ப என்ன சொல்றது, ஓப்பனா சொல்ல முடியாதுல்ல.
பின்னாடி தலைவர்களா இருக்கிறாங்களா, இதுல யாரை உங்களுக்கு பிடிக்கும்? அவர் மட்டும்தான்.
என்னைக்குமே நான் செத்தாலுமே இவர்தான்.
முத போட்டோல இருக்கிறது யாருங்க அது?
நான் அவரை விட்டுருங்க, எனக்கு மெயினே இவர்தான்.
யாராவது ஒரு ஆள் உங்களுக்கு பிடிச்சதை பத்தி சொல்லுங்க.
எனக்கு பிடிச்சதா?
யார் அவரு?
யாரும் உங்களுக்கு தெரியாதா?
இல்ல, உங்க கொள்கை தலைவர் நீங்க சொன்னா மக்கள்கிட்ட
எனக்கு ஒரே ஒண்ணு தளபதி மட்டும்தான்.
அப்ப அவர் யாருன்னு தெரியல உங்களுக்கு?
ஏன் தெரியல, ஏன் தெரியல.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? அவர் உங்க ஊருக்காரர் தான், பக்கத்துல ஈரோடு பெரியாரு.
தெரியுங்க. நான் உங்களை சொல்ல நீங்க
அவரை பத்தி ஒரு 2 வார்த்தை சொல்லுங்க.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
இந்த மூஞ்சா பார்த்தா அப்படியா தெரியுது உங்களுக்கு?
நான் எல்லாம் வியாபாரம் ஆக மாட்டேன் உனக்கு. நீ வியாபாரம் பண்றது நான் திருச்சியா தூக்கின்னு வர முடியும்.
யார் அந்த பொண்ணு பேய் மாதிரி இருக்கு மேக்கப் போட்டுட்டு?
அவங்க எண்ணிக்கையில அதிகமா இருக்காங்க. 10 ஃபேக் ஐடி ரெடியா வச்சுக்கோங்க, இப்பவே நான் சொல்றேன். 10 ஃபேக் ஐடி ரெடியா வச்சுக்கோங்க, இப்பவே நான் சொல்றேன். 10 ஃபேக் ஐடி, 10 மொபைல் நம்பர் வச்சுக்கோங்க. 5 மொபைல் போன் வச்சுக்கிறீங்களா ஒரு தொகுதிக்கு? வச்சுக்கோங்க.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா, நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு. நீ மெண்டலா நீனு?
எது வேணா போடுங்க, நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். எது வேணா போடுங்க, நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்.
ட்ரை பண்றேன் மேடம், ட்ரை பண்றேன் மேடம்.
உறுதியாக 2 மொபைல் போன், 4 சிம் கார்டு வச்சுக்கோங்க. 10 ஃபேக் ஐடி ரெடியா வச்சுக்கோங்க, இப்பவே நான் சொல்றேன். 10 மொபைல் நம்பர் வச்சுக்கோங்க. 5 மொபைல் போன் வச்சுக்கிறீங்களா ஒரு தொகுதிக்கு? வச்சுக்கோங்க. அடிச்சா அடிச்சுட்டு போறான், ரிப்போர்ட் அடிச்சா அடிச்சுட்டு போறான். அடுத்த கணக்கு உடனே.
ஒழுங்கா இருக்கணும், சும்மா இங்க தேவையில்லாத வேலையெல்லாம் பேசிட்டு கூடாது.
ஒரு ட்வீட் போதும் உங்களுக்கு, அந்த ஃபாலோவர்ஸ் திரும்ப வந்துருவாங்க.
எப்படி சார் போக முடியும்? இவங்க பண்றதெல்லாம் என்ன சார் அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
10 ஃபேக் ஐடி ரெடியா வச்சுக்கோங்க, இப்பவே நான் சொல்றேன்.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
நான் வந்து ஒரு அரசியல்வாதியா இந்த மேடைக்கு நான் வரல.
நான் ஒரு நடிகனா இங்க வரல.
என்னடா என்னடா ஒரு தமிழனா தமிழ் மீனவர்களை தாக்கப்படுறதையும் கொல்லப்படுறதையும் தாங்க முடியாம அதுக்கு கண்டனம் தெரிவிக்க வந்திருக்கேன். ஒரு அண்ணனை கொன்னுட்டா தம்பி எவ்வளவு வேகமா இருப்பானோ, ஒரு தம்பியை கொன்னுட்டா அண்ணன் என்ன கோவப்படுவானோ, ஒரு தாய் கண்ணீர் விட்டு அழும்போது அந்த மகன் என்ன வேதனைப்படுவானோ, அந்த வேதனையோட நான் வந்திருக்கேன்.
என்ன மனுஷன்.
அடுத்து என்னுடைய படத்தை பத்தி பேசணும்னு ஆசைப்படுறேன். காவலன்ல கொஞ்சம் குத்து பாட்டுலாம் இல்லைன்னு எல்லாரும் கொஞ்சம் வருத்தப்பட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன். அதெல்லாம் வேலாயுதத்துல 1க்கு 2 பாட்டாவே இருக்கு.
எப்ப பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்தார் தெரியுமா, எப்படி வந்தார் என்ன தெரியுமா, அதான் மக்கள் கேக்குறாங்க. கேட்டா வந்து வந்து மறந்துட்டு மறந்துட்டு வந்து எப்படியோ வந்து.
100 கோடி சம்பளம், இந்த கெரியரின் உச்சம், நான் தான் வந்து ரஜினி சாரை விட எனக்கு தான் மார்க்கெட் அதிகம்.
எப்படி என் கெரியரின் உச்சமான ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறாங்கல்ல,
எல்லாம் கிடையாது. இவரோட லாஸ்ட் படம் எல்லாம் பாத்தீங்கன்னா லியோவா இருக்கட்டும், மாஸ்டரா இருக்கட்டும், இது எல்லாமே அவரோட ஓன் ப்ரொடக்ஷனை பினாமி வச்சு இவர் பாத்துக்கிட்டாரு. இவருக்கே சம்பளம் கொடுத்துக்கிட்டு நான் 200 கோடி வாங்குறேன், நான் தான் கெரியர் உச்சம் சொல்றாரு. தெரியாத மக்களுக்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா?
அதாவது விசில் அடிச்சுட்டு வந்தா காலையில வந்து குப்பை வண்டி வரும், குப்பைக்காரர் வருவாங்க. விஜய் தோழர்கள் எல்லாம், தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தோழர்கள் எல்லாம் விசில் அடிச்சுட்டு வரும்போது மக்கள் வந்து குப்பையை எடுத்துட்டு வருவாங்க அப்படின்றாங்க.
குப்பை வண்டி வந்துச்சு போலியே.
செத்தவன் உயிர் பெற்று வந்தாலும் வரலாம், ஓலக்கடல் ஊமை ஆனாலும் ஆகும். இனிமேல் சினிமா உலக நட்சத்திரங்கள் சினிமாவை காட்டி என்னுடைய நாட்டை ஆளுவதற்கு என்னுடைய சந்ததிகள் இனிமேல் அனுமதிக்க மாட்டார்கள் என்கிற தெளிவு எனக்கு இருக்கிறது.
மாமா என்னடே, அவன் இன்னும் திருந்தல மாமா.
அமைச்சர் பதவி முக்கியம் அல்ல, தமிழர்களுடைய முதலுக்கு மோசம் வருகிறதா என்பதுதான் முக்கியம். சினிமாவை நம்பி அரசியல் சாத்தியம் இல்லை, சாத்தியம் இல்லை, சாத்தியம் இல்லை.
என்ன பார்த்தா கேன மாதிரி தெரியுதா? என்ன பார்த்தா கேன மாதிரி தெரியுதா?
என்ன ஒரு நாள் முதல்வர் நினைச்சிட்டு இருக்கீங்களா? எங்களுக்கு வியூகம் பூத் கமிட்டிக்குள்ள
ஒரு நாள் முதல்வர் நினைக்கல, ஒரு நாளும் அவர் முதல்வர் ஆக முடியாதுன்னு நினைக்கிறேன்.
அவர் ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறீங்க.
குறைச்சி மதிப்பிடுற அவங்க மதிப்பே அவ்வளவுதான், அவங்களுடைய உயரமே அவ்வளவுதான்.
அவங்களுடைய வியூகம் எல்லாம் தவறா இருக்குன்னு ஏதாவது 3 புள்ளியை சொல்லுங்களேன்.
வியூகமே இல்லையே, அப்புறம் தவறா இருக்குன்னா எனக்கு புரியலையே.
உன்னை ரொம்ப தூக்கி வச்சு பேசுறேன்னு தயவு செஞ்சு நெஞ்சிடாதடா. எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணி பாக்குறேன், ஆனா உன்னை பத்தி சொல்லாம இருக்க முடியலடா.
இப்ப எதுக்குடா தேவையில்லாம பேசுற? அது என் கடமை. இருந்தாலும் நீ சொல்றது காது குளிர்ச்சியா இருக்கு, கண்டினியூ பண்ணு.
நான் தூய்மையானவன், நான் என் கரியரோட பீக்ல இருந்து வந்தேன். உன்னை யார் வர சொன்னா?
இத கேட்ட மாப்பிள மனசு என்ன பாடுபடும். அழக்கூடாது மாப்பு.
சரி, கரியரோட பீக்ல இருந்து வந்தேன்றீங்களா, அதனால சமூகத்துக்கு என்ன லாபம்? 1000 கோடி உங்களுக்கு சொத்து இருக்கலாம், 3000 கோடி சொத்து இருக்கலாம், 275 கோடி ஒரு பணம் வாங்கலாம். நீங்க கரியரோட பீக்ல இருந்து வரன்றதுனால உங்ககிட்ட இருக்கக்கூடிய சில ஆயிரம் கோடி சொத்துக்களை மக்களுக்கு கொடுத்தீங்களா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
ஏதோ தியாகம் செய்யறேன் தியாகம் செய்யறேன் தியாகம் செய்யறேன்னு பேசிக்கொண்டு, ஆனால் இன்று 30 வருஷமா நடிச்சு முடிச்சுட்டு தானப்பா தம்பி வரீங்க. அதனால தம்பிக்கு கொஞ்சம் அனுபவம் பத்தாது, ஒரு சின்ன தம்பி பேசுகிறாருன்னு தான் நான் எடுத்துக்கொள்ள முடியும். அவர் பேசுவதனால தேசிய ஜனநாயக கூட்டணி குறைந்து விட போவதில்லை.
அப்படியா? நாளைக்கு 8 மணிக்கு வா. 8 மணிக்கு வா. நாளைக்கு 8 மணிக்கு வா.